ஒருவேளை எனக்கு ஏதேனும் நிகழ்ந்தால் மீண்டும் இவன் இந்த ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். தன் தந்தைக்காக பழிவாங்க இவன் மீண்டும் திரும்பி வர வேண்டும்.
நீங்கள் இறப்பதற்கு முன்னால் என்ன சபதம் போட்டுவிட்டு சென்றீர்களோ அதை செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நம்முடைய மகன் உங்களுக்கு நடந்த, எனக்கு நடந்த, பிப்ளிவானுக்கு நடந்த கொடுமைகளுக்கெல்லாம் பழி தீர்ப்பான் என்றீர்களே, அதற்கான நேரம் வந்துவிட்டது. சந்திரனுக்கு நான் யார் என்று தெரிந்துவிட்டது. இப்போது அவருடைய வீரத்தையும் நடந்த உண்மைகளையும் இந்த உலகம் சீக்கிரமே தெரிந்து கொள்ளப் போகிறது. மகா சந்திரவர்தனின் மகனுமான மௌரியரின் கௌரவமான பிப்ளிவானின் வாரிசான என் சந்திரன் அந்த தனானந்தனை அழித்து விடுவான். இந்த நாட்டின் வருங்கால மன்னன் என்னுடைய மகன் chandragupta maurya தான்.
யார் அது? யார் என்று கேட்கிறேன் அல்லவா? சந்திரகுப்தா நீயா? யார் அங்கே? கண்ணாடி கொண்டு வாருங்கள். என் மூக்கு சரியாக இருக்கிறதா? அதற்கு ஒன்றும் ஆகவில்லையே. ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? மூக்கு சரியாக இருக்கிறதா இல்லையா என்று கூறுங்கள்.
ஆமாம் மகாராஜா, உங்கள் மூக்கு சரியான இடத்தில் தான் இருக்கிறது.
என்ன இது ஒரு விசித்திரமான கனவு.
ஆச்சாரியரே, சற்று விலகி நில்லுங்கள். சந்திரனை சாம்ராட்டாக்க நினைக்கிறீர்களா அல்லது வேறு என்னமா? மன்னித்து விடு சந்திரா.
அவன் மீது இன்னும் தண்ணீரை ஊற்றுங்கள். நிச்சயமாக இந்த தண்ணீரின் குளிர்ச்சியாவது இவனுக்குள் எரிந்து கொண்டிருக்கும் கோப அக்னியை அழித்துவிடும்.
இது மட்டுமல்ல, இமயமலையிலிருந்து வரும் நீர்வீழ்ச்சியும் என் மனதில் இருக்கும் பழிவாங்கும் அக்னியை அமைதிப்படுத்த முடியாத ஆச்சாரியரே. எனக்குள் இருக்கும் அக்னி தனானந்தனின் ரத்தத்தினால் தான் அமைதி அடையும். நீங்களும் இதைத்தானே விரும்பினீர்கள் ஆச்சாரியரே. நான் அந்த தனானந்தனை அழிக்க வேண்டும் என்று கூறினீர்கள். பிறகு ஏன் என்னை தடுக்கிறீர்கள்? என்னை செல்ல விடுங்கள் ஆச்சாரியரே. என்னுடைய கடமை என்னை அழைக்கின்றது. என் கட்டை அவிழ்த்து விடுங்கள்.
கோபத்தை கட்டுப்படுத்தி உனக்குள் வளர்த்து வந்தாயானால் அதைவிட உதவி உனக்கு வேறேதுமில்லை. ஆனால் ஒருவேளை கோபம் உன்னை கட்டுப்படுத்தியதென்றால், உன்னை எரித்துக் கொண்டிருக்கிறதென்றால் அது மிகப்பெரிய எதிரியாகிவிடும். ஆனால் எப்போது நீ உன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துகிறாயோ, அதை உனக்குள் அடக்கி வைக்கிறாயோ, அதை ஒரு ஆயுதத்தைப் போல பயன்படுத்த கற்றுக்கொள்கிறாயோ, நீ தாக்குதலை தாங்கிக் கொள்ளவும் தாக்குதலை தொடுக்கவும் தயாராகிவிட்டாய் என்று எனக்கு முழு நம்பிக்கை வந்துவிடும். அப்போது அந்த தனானந்தனை பழிவாங்க உனக்கு நிச்சயம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
போகாதே, நில் சந்திரா. தனானந்தனோடு நீ போராட முடியாது, ஏனென்றால் நீ ஒரு சிறுவன்.
அவன் என்னுடைய தந்தையை கொன்றவன் தாயே. மன்னித்து விடுங்கள். இப்பொழுது நான் நின்று விட்டால் உங்கள் கண்ணீர் எப்பொழுதுமே நிற்காது. உங்கள் பேச்சை நான் ஏற்பதாக இல்லை.
போகாதே, நான் சொல்வதை கேள். சந்திரா, போகாதே, நில்.
அம்மா, நீங்கள் இங்கு இருப்பது உங்களுக்கு ஆபத்து என்று நினைக்கிறேன். என்னுடன் வாருங்கள். என்னை விட்டு விடுங்கள். எங்கு அழைத்து செல்கிறீர்கள்? விடுங்கள்.
சந்திரா, சந்திரா, அவனை விட்டுவிடுங்கள். ஆச்சாரியரே, என் மகனை இழுத்துச் செல்கிறார்கள், பாருங்கள்.
எனக்கு தெரியும், இவை அனைத்தும் என் கட்டளைப்படிதான் நடக்கின்றன.
என்ன, உங்கள் கட்டளைப்படி நடக்கிறதா?
ஆம், ஏனென்றால் இரத்தமோ பாலோ அது தடுக்கப்படவில்லை என்றால் தன்னைத்தானே அது அழித்துக் கொள்ளும். நான் சந்திரகுப்தனை ஒருபோதும் அழிய விடமாட்டேன். ஏனென்றால் அவனது குரோதமும் அவனது கோபமும் தனானந்தனை அழிக்க பயன்பட வேண்டும், தன்னைத்தானே அழித்துக் கொள்ள அல்ல. ராஜகுமாரனாக இருந்த சந்திரகுப்தன் அடிமையாகிவிட்டான். மேலும் அவன் யார் என்ற உண்மையை அறிந்து கொண்ட பிறகு அவனது ஆழ் மனதில் ஒரு காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் சந்திரகுப்தன் காயம் பட்ட ஒரு சிங்கத்தைப் போல சிறிது காலத்திற்கு ஆபத்தானவனாகத்தான் இருப்பான். ஆனால் அவன் காயம் பட்டிருக்கும் காரணத்தினாலேயே ஒரு சுலபமான இரையாக மாறிவிடுவான். நான் சந்திரகுப்தனுக்கு படிப்பினை என்னும் ஆடையை அளிப்பேன், பயிற்சி என்னும் கவசத்தை அளிப்பேன். அவனது கோபத்தை அவன் பலவீனம் அல்ல, அவனுடைய ஆயுதமாக மாற்றுவேன். தனானந்தனை எதிர்த்து நிற்கும் சக்தி தற்போது சந்திரகுப்தனிடம் இல்லை. இந்த உண்மை உங்களுக்கும் நன்றாகவே தெரியும். தனானந்தன் ஒரு துஷ்டன், ஒரு கொடுங்கோலன். ஆனால் அவன் நிச்சயம் ஒரு முட்டாள் அல்ல. சந்திரகுப்தனின் கண்களில் தெரியும் பழி உணர்ச்சிகளை அவன் தொலைவிலிருந்தே மோப்பம் பிடித்து விடுவான். நான் சந்திரகுப்தனின் மனதில் எரிந்து கொண்டிருக்கும் இந்த பழி உணர்ச்சிக்கு ஒரு திசையை அளிப்பேன். அவனுக்கு அவனுடைய கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுப்பேன். அவனை ஒரு பாலகனிலிருந்து ஒரு ஆண்மகனாக மாற்றுவேன். தனானந்தனை அழிக்கும் சக்தி சந்திரகுப்தனுக்கு வந்துவிட்டது என்று எப்போது எனக்கு தெரிய வருகிறதோ அப்போது நானே அவனை மகதத்திற்கு அனுப்பி வைப்பேன். அதுவரையில் நீங்கள் பாடலிபுத்ராவிலேயே இருங்கள். அங்கே காத்துக் கொண்டிருங்கள் எதிர்கால பாரத சக்கரவர்த்தியின் வருகைக்காக. இது இந்த ஆச்சாரியன் சாணக்கியனின் சபதமாகும். ஒரு தாயிடம், தாய் நாட்டிடம் சபதமேற்கிறேன். இந்த பாரத நாட்டின் ஒரே சக்கரவர்த்தியாக நமது சந்திரகுப்தன் ஒரு நாள் மாறப்போகிறான்.
நான் நினைத்திருந்தால் நேற்றே உன் தலையை வெட்டி எறிந்திருப்பேன் சந்திரவர்தன். இருந்தாலும் மனைவிக்கு முன்னால் கணவன், மக்களுக்கு முன்னால் அரசனுடைய வாளால் அவனுக்கு ஏற்படும் மரணத்தை காணும் சந்தோஷத்தை இந்த தனானந்தன் இழப்பதற்கு விரும்பவில்லை. வாளையெடு.
இது யுத்த பூமி, நான் பிறந்த பூமி. இங்கு பேச்சு அல்ல, சத்திரங்களுடன் தான் விளையாட வேண்டியிருக்கும் நந்தா.
இந்த யுத்தமானது சத்திரியர்களுக்கும் நாவித நந்தர்களுக்கும் மட்டும் இடையில்தான் நடக்க வேண்டும். எவரும் வரக்கூடாது. நீ நினைத்தால் என்னை கொன்றுவிட முடியும். அப்படியும் தோற்றுதான் போவாய். ஏனென்றால் உன்னுடைய ஆசை தோற்றுவிட்டது. என்னுடைய சேனைகள் உன்னுடைய அந்த அரசகுமாரனை கொன்றுவிட்டார்கள். <laughs> பிப்ளிவானின் அரசகுமாரன் கொல்லப்பட்டு விட்டான்.
வேண்டாம்!
<laughs> இன்று சந்திரவர்தனுக்கு என் மேலான பகை அதிகரித்து விட்டது.
இப்போது இந்த விஷம்தான் சந்திரவர்தனுடைய மரணத்தை அவனுக்கு காட்டிக் கொடுக்கும். நேற்று சபையில் நீ எனக்கு எதிராக விஷத்தை கக்கினாய் அல்லவா? அதை நான் இந்த வாளில் பூசி உனக்கு சரியான நேரத்தில் திருப்பி அளித்து விட்டேன் சந்திரவர்தன். இன்னொரு விஷயம் கேள். உன்னுடைய மகன் இன்னும் சாகவில்லை, உயிருடன் தான் இருக்கிறான். ஆனால் இப்போது உன்னுடைய வாழ்க்கையே சூரியாஸ்தமனமாக போகிறது. அவனுடைய வாழ்க்கையையும் அழித்து விடுவதற்கு எனக்கு நீண்ட நேரம் ஆகாது. கூடிய சீக்கிரமே நீ உன் மகனை சந்திக்கத்தான் போகிறாய். ஆனால் இங்கு அல்ல. ராம் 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 அங்கு.
துரோகி! அரசரே!
வாழ்க வாழ்க.
கொன்று விட்டாரே அரசரே! கொன்றுவிடு, என்னையும் கொன்றுவிடு தனானந்தா.
உன்னை கொல்வதா? இல்லை இல்லை இல்லை. என்னுடைய இந்த பெரிய வெற்றிக்கான உண்மையான அடையாளமே நீதான் அல்லவா? நான் உன்னை கொல்ல மாட்டேன். இனிமேல் நீ என்னுடைய முக்கியமான அடிமையாக இருக்கப் போகிறாய். எப்போதெல்லாம் உன்னுடைய அகங்காரத்தை நான் என் காலில் போட்டு நசுக்கி முடிக்கின்றேனோ அப்போதெல்லாம் மக்களுக்கு இந்த நந்தர்கள் சத்திரியர்களுடன் பெற்ற வெற்றி நினைவில் இருக்கும்.
நீ பழிவாங்க வேண்டும் சந்திரா. உன்னுடைய தந்தைக்காக, எனக்காக, இந்த பிப்ளிவான்காக.
ராஜா ராணி மட்டும்தான் இருக்கிறார்கள். எங்கே அந்த அழகான அரசகுமாரன்? மகாமாத்தியரா அவர்களே,
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, தீப்ளிவானின் அரசகுமாரன் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. ஒருவேளை அவனை எங்காவது மறைவான இடத்திற்கு அனுப்பி வைத்திருக்கலாம். நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள். என் ஒற்றர்கள் நிச்சயம் அவனை கண்டுபிடித்து விடுவார்கள்.
என்னுடைய காலன் எங்கோ சென்று விட்டதால் எனக்கு இந்த சிம்மாசனம் கிடைக்காமல் இருக்கான். ஆனாலும் அந்த அரசகுமாரன் எனக்கு வேண்டும்.
உன்னை பற்றி நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் உண்மையானதுதான். கேடு கெட்ட நந்தா, நீ ஒரு ராஜா அல்ல, கொடுமையான கொள்ளைக்காரன். பாலகனை கொல்ல விரும்பும் நீ ஆண்மகனே அல்ல.
போதும், நிறுத்துங்கள்.
சந்திரவர்தான்,
உன்னுடைய ஆண்மையை நிரூபிக்கத்தான் துடித்துக் கொண்டிருக்கிறாயா? ஒரு முறை இந்த கட்டுகளை அவிழ்த்து விட்டு பார், உன் ஆண்மையை உனக்கே நான் காட்டுகிறேன்.
என்னிடமே சவாலா? ஏற்றுக்கொள்கிறேன். நாளை பிப்ளிவானில் நம் இருவருக்கும் இடையில் யுத்தம் நடக்கும். உன்னுடைய மகாராணி, உன் மனைவி முன்பாகவே இது நடக்கும். தன் கணவன் இறப்பதைக் காணப்போகிறாள்.
சேனைகளை, இவர்களை இழுத்துச் செல்லுங்கள்.
வாமுரா,
மகாராஜா, ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். சந்திரவர்த மௌரியனைப் போல ஒரு மகாவீரனை நான் இதுவரை கண்டதில்லை.
இதுவரைதானே மகாமாத்தியரே. ஆனால் நாளையிலிருந்து ஒரே ஒரு மகாவீரன் தான் இருப்பான், தனானந்தன்.
சந்தோஷம்.
இதோ பாருங்கள், இப்போது அந்த தனானந்தனின் பரிசை ஏற்றுக்கொண்டு எந்த தவறும் செய்யவில்லையே.
நீ ஒரு பட்டத்து ராணி முரா. திடீரென்று எதிரிகள் தாக்கினாலும் நாம் சத்திரியர்கள் அவர்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும்.
மனதில் ஒரு குழப்பம். நம்முடைய பாதுகாப்பை நாம் இன்னும் அதிகமாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தனானந்தன் ஒரு வகை சர்ப்பம். எப்போது வேண்டுமானாலும் கொத்துவான்.
தாக்குங்கள்!
எச்சரிக்கை மணியின் ஓசை, அதுவும் இந்த நேரத்திலா? தனானந்தா, நீ அமைதி தூதுவனாகத்தான் இங்கு வந்தாய்.
அமைதி தூதனாக அல்ல சந்திரவர்தன், யமதூதனாக.
அதற்கு பிறகுதான் அந்த நிகழ்ச்சி ஆரம்பமானது. பிப்ளிவானின் இதிகாசத்தையே அது மாற்றிவிட்டது. சத்திரியர்களின் மானம், மரியாதை, கௌரவம் அனைத்தும் அழிந்துவிட்டது. அது மட்டுமல்ல, உன்னையும் என்னிடமிருந்து பிரித்து விட்டது.
சேனாதிபதி, மகாராணியையும் குழந்தையையும் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். செல்லுங்கள்.
வேண்டாம், நில்லுங்கள். உங்களை இந்த நிலையில் தனியாக விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நீங்கள் தானே என்னிடம் கூறினீர்கள், பட்டத்து ராணி எப்பொழுதும் எதிரிகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்று. இப்போது அதற்கு நேரம் வந்துவிட்டது. இந்த சமயத்தில் நான் உங்களுக்கு நிழல் போல் இருக்க வேண்டும். என்னுடைய கடமையை நிறைவேற்றியாக வேண்டும். அனுமதி கொடுங்கள். ஒரு மனைவியாக என்னுடைய கடமையை நான் செய்தாக வேண்டும்.
இல்லை, இது என்னுடைய கட்டளை முரா. பிப்ளிவானின் வருங்கால சாம்ராட்டை பாதுகாப்பது உன்னுடைய கடமையாகும். செல், சந்திரனுக்கு உண்மையை கூறு. ஒருவேளை எனக்கு ஏதேனும் நிகழ்ந்தால் மீண்டும் இவன் இந்த ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும்.
என்ன இது?
தன் தந்தைக்காக பழிவாங்க இவன் மீண்டும் திரும்பி வர வேண்டும். இவன் தான் தன் தந்தையின் பழியை தீர்க்கப் போகிறான். செல்லுங்கள்.
<laughs> கொன்று விடுங்கள். இங்கிருக்கும் ஒவ்வொருவரையும் கொன்று விடுங்கள். அவர்கள் மானம் மரியாதையை அழித்து விடுங்கள். இந்த தனானந்தனின் வீரம் என்னவென்று அவர்களுக்கு காட்டுங்கள். அந்த அரசகுமாரனை என்னிடம் அழைத்து வாருங்கள். எங்கிருக்கிறான் அந்த அரசகுமாரன்?
சேனாதிபதி, நான் எங்கும் வரப்போவதில்லை. இங்கிருந்து சண்டை போடப் போகிறேன். நீங்கள் செல்லுங்கள். என் மகனை உங்களோடு அழைத்துச் செல்லுங்கள். என் அண்ணனிடம் இவனை ஒப்படைத்து விடுங்கள். சீக்கிரமாக செல்லுங்கள்.
அம்மா, அம்மா, நான் போக மாட்டேன்.
நேரமாகிறது சேனாதிபதி, இவனை அழைத்து செல்லுங்கள்.
அம்மா, நான் போக மாட்டேன். உங்களை விட்டு நான் போக மாட்டேன் அம்மா.
எனக்கு பெருமையாக உள்ளது. என்னுடைய தாய் போற்றப்பட வேண்டும். தன்னுடைய மனதையே கல்லாக்கிக் கொண்டு தான் பெற்ற மகனை தன்னிடமிருந்தும் விலக்கி வைத்தார். ஒரு பட்டத்து ராணியாக இருந்து கையில் வாளெடுத்து போராடினார். தன்னுடைய நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற நினைத்தார்.
நிறுத்துங்கள் மகாராஜா சந்திரவர்தன். இல்லை என்றால் உங்கள் அருமை மனைவி தன்னுடைய உயிரை விட்டு விடுவார்.
பயப்படாதீர்கள். நீங்கள் ஆத்ம சமர்ப்பணம் செய்யக்கூடாது. அதுவும் இந்த கொடுமைக்காரன் தனானந்தனுக்காக செய்யக்கூடாது. வேண்டாம். வேண்டாம், வேண்டாம்.
நீதானே கற்றுக் கொடுத்தாய் மூரா, உண்மையான சத்திரியனுக்கு வீரத்துடன் கலந்து மென்மையும் இருக்க வேண்டும் என்று.